இது பொதுவான மக்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா ஒவ்வொருவரும் தன்னுடைய பிறந்த நட்சத்திர குறியீடை பயன்படுத்தணும், அல்லது ஆறாவது குறியீடை நட்சத்திர குறியீடை பயன்படுத்தணும். இதுதான் தெய்வங்கள் நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம்.
உதாரணம்
உதாரணம், இப்போ கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான் முருகப்பெருமான். அவருக்கு வேல் கொடுக்குறாங்க. யார்? அம்மா தாய் சந்திரன் கொடுக்குறாங்க, கொடுத்து அனுப்புது. அவருடைய நட்சத்திரத்தை ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கான கொடுக்குற பொருள் தான் வேல். அவருக்கு என்ன ஆகுதுன்னா, செவ்வாய் கடகத்தில் நீச்சமாயிட்டதுனால வலுவிழுந்துன்னு அர்த்தம் வச்சுக்கங்களேன், கொஞ்சம் ஷேக் ஆகிறாரு. யார்? முருகப்பெருமான். நம்ம சூரபத்மனை ஜெயிக்க முடியுமா அப்படின்றது உள்ளுக்குள்ள பயம் பயம் வந்துடும். யாருக்கெல்லாம் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதோ அவங்களுக்கு மனோபயம் அப்படின்றது ஏற்படும் ஜாதக ரீதியாக.
ம்.
அந்த மனோபயம் அவர் அவதார புருஷனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கும் அப்பொழுது வந்தது. அப்போ அந்த அம்மா பார்க்குறாங்க. அப்போதான் அந்த நட்சத்திர தாராபலனை பயன்படுத்துகிறாங்க. அந்த வேலை கொடுத்து அனுப்புகிறாங்க. பூச நட்சத்திரத்துக்கான குறியீடு வேல். அதை சரி பண்ணக்கூடிய தன்மையை கொடுத்து அனுப்புகிறாங்க. அதை போய் தான் வெற்றி பெறாரு யார்? முருகப்பெருமான். அப்போ அங்கே வந்து நிற்கும் போது தான் நம்ம திருச்செந்தூர்ல முருகப்பெருமானை நிற்க வச்சு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சூரபத்மன் வாய்ச்சவரே முருகப்பெருமானு வணங்குறோம். அப்போ எல்லாமே ஒரு குறியீடு. அவர் கையில் வேல் ஏன் பயன்படுத்துறாரு? அப்போது நட்சத்திரத்தை ஆக்டிவேஷன் பண்ணுறாரு. அவருடைய ஜென்ம நட்சத்திரையோ ரெண்டாம் நட்சத்திரையோ ஆறாம் நட்சத்திரையோ ஆக்டிவேஷன் பண்ணி தான் ஒவ்வொருத்தரும் பண்ணுறாங்க. இப்போ கிருஷ்ண பரமாத்மா பாரத போர் உலகத்தை எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா.
கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம்.
ஆமா.
அப்போ இந்த ரோகிணி நட்சத்திர குறியீடு எது? தேர்.
அதனால தான் அவர் அதுல போனார், சாரதியா.
அதுல சாரதியாக போகும்போது தான் வெற்றி பெறுவன் அவருக்கு தெரியும்.
ஆமா.
இப்படி ஒவ்வொரு தெய்வங்களும் தான் பிறந்த நட்சத்திரத்துடைய குறியீடை பயன்படுத்தும் போது அது கவசம் போல் காப்பாற்றும்.